இன்றைய வசனம் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையிலே எப்பக்கமும் நெருக்கப்பட்டு இனி போவதற்கு வழி ஏதுமில்லை, உதவி செய்ய ஒருவராலும் முடியாது என்ற விரக்தி நிலையை அடைந்தவர்களாயிருக்கின்றீர்களா? பயப்படாதீர்கள், உங்களுக்கு கர்த்தர் சகாயமுள்ளவராயிருக்கிறார். வாலிப வயதில் பயமே அறிந்திராத தைரியசாலியாயிருந்தாலும் இப்போது சில குழப்பமான சூழ்நிலைகளில் பயம் நம்மை பயமுறுத்துகிறதல்லவா? பயம் யாரைத்தான் விட்டு வைக்கிறது? ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒருவித பயத்தால் தடுமாறுகிறோம். அந்த நேரத்தில் நமது நம்பிக்கை என்னவாக இருக்கிறது? சிங்கத்தையும் கரடியையும் ஒருவராய் நின்று வீழ்த்தினவர் தாவீது. ஒரு கவணினாலும் ஒரு கல்லினாலும் கோலியாத்தை வீழ்த்தினவர் தாவீது. வாலிப வயதிலேயே ராஜாவாக அபிஷேகம் பெற்றவர் தாவீது. இப்படிப்பட்டவர் பின்னர் அநேக சமயங்களிலே பயத்தோடு போராடினார். அவர் மீது பொறாமை கொண்ட சவுல் அவரை கொன்று போட தொடர்ந்து தேடி வந்து கொண்டே இருந்தார். அதனால் தாவீது பயந்து அலைந்து ஒளித்து வாழ நேர்ந்தது. ஏறத்தாழ ஏழரை ஆண்டுகாலம் சவுல் தாவீதை வனாந்தரத்திலே தேடித் திரிந்தான். மாத்திரமல்ல, தாவீதின் ஒளிப்பிடங்களை கண்டுபிடித்து சவுலுக்கு கோள் சொன்னவர்களும் தாவீதுக்கு பயமுறுத்தலாயிருந்தார்கள். மறுபுறத்தில் பெலிஸ்தரும் தாவீதை அழிக்க வகை தேடினார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலேதான் தாவீதை பயம் பற்றி பிடித்தது. ஆனால் தாவீதோ, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்று கர்த்தரையே தஞ்சமாக்கி தன் பயத்தை விரட்டி அடித்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாவீது போல பகைவனுக்கு ஒளிந்திருக்க வேண்டிய அவசியம் இன்று நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒருவேளை உடல்நலம் குன்றி அல்லது நெருக்கங்கள், பிறரால் ஏற்படுகின்ற துன்பங்கள், அவதூறான பேச்சுகள், நிந்தைகள் என்று பல காரணிகள் நம்மை இன்று பயமுறுத்தலாம். எதுவும் எப்பவும் நம்மை பயமுறுத்தி கொண்டே இருக்கலாம். ஆனால் நாம் பயப்படும் அளவுக்கு தான் அவற்றால் நம்மை பயமுறுத்த முடியும். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று கூறும் அளவுக்கு தாவீதிடம் அன்றிருந்த நம்பிக்கையும் தைரியமும் நம்மிடம் இன்று உண்டா என்று சிந்திப்போம். சில வேளைகளில் நமக்கு ஏற்படும் துன்பத்தை பார்க்கிலும் அந்த துன்பத்தை பற்றிய பயமே நம்மை அதிகமாக பாதிக்கிறது. ஆனால் கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்ற நிச்சயம் இருக்குமானால் நமக்கு ஏது பயம்?
கர்த்தருடைய கிருபையை வேண்டி அவரை சார்ந்து வாழ்வோம். ஜெபம். கிருபையுள்ள தேவனே, நான் பயப்படும் நாளிலே உம்மையே நம்புவேன் என்று எந்த சூழ்நிலையிலும் என்னால் தைரியமாயிருக்க எனக்கு கிருபை தாரும். நீரே என் சகாயர். உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நீர் எனக்கு செய்த நன்மைகள் யாவற்றிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த உலகிலேயே எங்களை எதிர்த்து வரும் சவால்களை கண்டு கலங்கி நிற்காமல் உம்மை பற்றி கொண்டு ஜெயம் கொள்ளத்தக்கதாக என்னை பலப்படுத்தும். நீர் எங்கள் அடைக்கலம், நீர் எங்கள் பலன், நீர் எங்களோடு இருக்கிறீர் என்ற தைரியத்தில் நாங்கள் நம்பிக்கையோடு இருந்து எல்லா பயத்தையும் எதிர்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.